Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஷ் போஜனாவிலே சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைக்கி என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு தொக்கு, கொத்தமல்லியை வச்சு ஒரு தொக்கு. இது வந்து ரைஸ் கூட தொட்டுட்டு சாப்பிட்லாம், ரைஸில் கலந்து சாப்பிட்லாம், டிஃபனுக்கும் தொட்டுக்கலாம். அந்த மாதிரி ஒரு தொக்கு. இது வந்து நீங்கள் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணிங்கன்னா ஆறு மாதம் வரைக்கும் கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். வெளியில் வச்சுருந்தீங்கன்னா ஒரு ஏழு பத்து நாள் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு அருமையான ரெசிபி. பர்டிகுலராக இந்த மாதிரி ரெசிபிலாம் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வேலைக்கு போகிறவங்களுக்கு நிச்சயமாக கை கொடுக்கும். வாங்க, கொத்தமல்லியை வச்சு ஒரு தொக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் இப்போது ரெண்டு கட்டு கொத்தமல்லி எடுத்துட்டுருக்கேன். ஸோ இந்த ரெண்டு கட்டு கொத்தமல்லியில் என்ன பண்ணுங்கள், இந்த வேர் பகுதி இருக்குல்ல, இந்த வேர் பகுதியை மட்டும் கட் பண்ணுங்க. தண்டு பகுதியெலாம் இருக்கட்டும், இந்த வேர் பகுதியை மட்டும் கட் பண்ணி ஒரு போலுக்கு மாற்றிக்கங்க. அதே மாதிரி இந்த கட்டுலேயும் அந்த வேர் பகுதியை கட் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துட்டு ஒரு போலுக்கு மாற்றிக்கங்க. இந்த மாதிரி கட் பண்ணதை தண்ணியில் போய் நான் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். முதல்ல இந்த மாதிரி நல்லா ரன்னிங் வாட்டரில் போட்டு நல்லா அலசி எடுத்துட்டேன். இதில் மண்ணு கிண்ணு எதுவும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணதை அலசி எடுத்ததை ஒரு கட்டிங் போர்டில் வச்சு சும்மா ரஃப்பாக கட் பண்ணுங்க. இந்த மாதிரி ரஃப்பாக கட் பண்ணி ஒரு போலுக்கு மாற்றிக்கங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு துணியை விரித்து அந்த துணியில் இந்த கொத்தமல்லியை ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருங்க எல்லா இடத்துலையும். இது வந்து ரெண்டு கட்டு கொத்தமல்லி. ஒரு ஃபேன் போட்டு விட்ருங்க. இல்லை உங்கள் வீட்டில் வெயில் அடிக்கணும்னா வெயில் கீழே வச்சாலும் ஓகே. ஒரு ஆஃப் அன் ஹவர் இது வந்து கம்ப்ளீட்டாக தண்ணி ஃபுல்லாக இழுத்துட்டும். இது கூடவே நான் வந்து ஒரு கைப்பிடி புதினா அதையும் கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அந்த புதினாவையும் இது கூடவே சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டு கட்டு கொத்தமல்லிக்கு ஒரு பிடிச்ச பொடி புதினா. இது இப்போ நல்லா ஈரம் போய் நல்லா இதை வந்து காயட்டும். ஒரு ஆஃப் அன் ஹவர்லேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகும். ஃபேன் கீழே வச்சு விட்ருங்க. நம்மளோட இந்த புதினா கொத்தமல்லி பார்த்தீங்கன்னா நல்ல ஈரப்பதம் போயிடுது. கையில் அவ்வளோமா ஈரம் ஒட்டலை. இந்த அளவுக்கு மாய்ச்சல் இருந்தால் பரவாயில்ல, நம்ம வதக்கும் போது அது ஈரத்தை எடுத்துரும். ஸோ கிட்டத்தட்ட நான் ஒரு முக்கால் மணி நேரம் இந்த துணியில் காய வச்சுருக்கேன். இப்போ இதை நான் எடுத்துறேன், ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். கொத்தமல்லி தொக்கு பண்ணுறதுக்கு நான் ஸ்டவ் ஆன் பண்ணுறேன். ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வைக்கிறேன். கடாய் சுடட்டும். நம்ம வச்ச கடாய் சுட்டு எடுத்து நான் ஒரு டீஸ்பூனை சேர்த்துக்கிறேன். இந்த டிஷ்ஷு ஃபுல்லாகவே நல்லெண்ணெயில் தான் செய்யணும்.
சின்னதாக ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சுடட்டும். இப்போ நம்ம விட்ட எண்ணெய் சுட்டுடுத்து நம்மளோட இந்த கொத்தமல்லி புதினா இருக்குல்ல, அதை சேர்த்துருங்க. பார்த்தீங்களா, ஒரு ட்ராப் தண்ணி இல்லை. ஃப்ளேமை மீடியமில் வச்சு இது நல்லா ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் நல்லா வதக்குங்க. இந்த இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் மாய்ச்சரும் போகணும், வர அதை மாதிரி வதக்குங்க. இப்போ இது நல்லா வதங்கட்டும். நடுவில் ஒரு வாட்டி கிளறி விட்டுட்டு மறுபடியும் அதை cook பண்ணு. நான் வந்து நல்ல ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி என்ன பண்ணேன், தண்ணியில் ஊற வச்சு ஃபுல்லாக பல் இதை எடுத்துகிட்டு வெறும் பல்ப்பு மட்டும் வச்சுருக்கேன். இந்த மாதிரி திக்காக இருக்கணும். இந்த மாதிரி திக்காக இருக்கிற புளி பேஸ்டில் நான் மூணு டேபிள் ஸ்பூன் காரப்பொடி, மிளகாத்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியா, ஒரு டீஸ்பூன் வெந்தய பொடி, ஒரு டீஸ்பூன் கடுகு பொடி, இந்த டிஷ்ஷுக்கு தேவையான சால்ட், இதை இதில் மிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது நான் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு நம்மளோட கொத்தமல்லி புதினாவும் நல்லா வதங்கிடுது. என்ன பண்ணுங்க, இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. இப்போது இது ரூம் டெம்பரேச்சர் வரட்டும். ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கப்புறம் இதை வந்து மிக்சியில் போட்டு கொர கொரன்னு ரொம்ப கூழ் மாதிரி பண்ணாமல் க்ரஷ் பண்ணி எடுத்துருவோம். உங்களால் இடிக்கிறது வீட்டில் இருந்தால் போட்டு இடிச்சிருந்தீங்கன்னா பெட்டர். மறுபடியும் நம்ம அந்த புதினா கொத்தமல்லி வதக்கின அதே கடாயை ஸ்டவ் ஆன் பண்ணி வைக்கிறேன். நான் இப்போது ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஏன்னா இந்த எண்ணெய் தான் இதை வந்து ப்ரிசர்வேட்டிவ். ஸோ இந்த மாதிரி ஊறுகாய் தொக்குக்கெல்லாம் வந்து எண்ணெய் கூட இருக்கிறது அதை வந்து நிறைய நாள் வைக்கிறதுக்கு ஏதுவாக இருக்கும்.
எண்ணெய் சுடட்டும். நான் இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சுட்டெடுத்து கடுகு சேர்த்து, கடுகு கிராக்கில் ஆட்டும். நம்மளோட கடுகு கிராக்கில் ஆகிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ரெண்டு காஞ்ச மிளகாயை கிள்ளி சேர்க்குறேன். ஃப்ளேம் வந்து லோலேயே வச்சுக்கோங்க. இதுலேயே கொஞ்சமாக கருவேப்பிலை. நான் ஒரு அஞ்சு பல்லு பூண்டை நடுவில் சென்டராக கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ணி வச்ச பூண்டு, இது ஆப்ஷன், வேணுங்கிறவங்க சேர்த்துக்கங்க, வேண்டாதவங்க அவாய்ட் பண்ணிக்கலாம். இதுலேயே ஒரு டீஸ்பூன் பெருங்காயத்தூள். ஃபியூ செகண்ட்ஸ் வதக்கிட்டு நம்ம அந்த புளியில் க போட்டு வச்சோம்ல மிளகாத்தூள், தனியாத்தூள் எல்லாம் அதை இதில் சேர்த்துருங்க. நம்மளோட இந்த புளி மசாலா எல்லாம் பச்சை, இந்த பச்சை பா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா cook பண்ணுங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள், லோ ஃப்ளேமில் ஒரு டென் மினிட்ஸ் cook பண்ணுங்க. பச்சை வாசனை போய் நம்ம விட்ட எண்ணெய் நல்லா கரண்டு வெளியில் வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் cook பண்ணுங்க. இப்போ நம்மளோட இந்த புதினா கொத்தமல்லி நல்லா ரூம் டெம்பரேச்சர் வந்துடுது. இந்த மிக்சியில் போட்டு நான் பல்ஸில் ஓட்டி காட்டுறேன் பாரு. இதில் பல்ஸில் ஓட்டி நான் காட்டுறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி பல்ஸில் போட்டு இந்த மாதிரி ஒன்றும் பாதியாக அரைங்க. தண்ணி விடக்கூடாது. தண்ணி விடாமல் இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிக்கணும். பார்த்தீங்கன்னா நம்மளோட மசாலா நல்லா குக்காகி கம்ப்ளீட்டாக எண்ணெய் கம்ப்ளீட்டாக வெளியேறிடுது. இந்த ஸ்டேஜில் நம்ம அந்த க்ரஷ் பண்ணி வச்சோம்ல, இதை சேர்த்துருங்க. புதினாவையும் கொத்தமல்லியும் மிக்சியில் அரைச்சதை ஃப்ளேமை லோ டு மீடியம் வச்சுக்கோங்க. இதுவும் நல்லா cook ஆகி அந்த எண்ணெய் நல்லா பிறண்டு வெளியில் வரணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் cook பண்ணிக்க. ஃப்ளேமை லோ டு மீடியம் வச்சுக்கோங்க. லோ டு மீடியம் வச்சு நல்லா ஒரு டென் மினிட்ஸ் பொறுமையாக cook பண்ணு. பார்த்தீங்களா, நம்ம விட்ட எண்ணெயெல்லாம் நல்லா பிறண்டுண்டு அடி பிடிக்காமல் வருது. நம்மளோட கொத்தமல்லி வச்சு நம்ம செஞ்ச ஒரு தொக்கு எப்படி இருக்கு பாருங்க. ஒரு ஃபென்டாஸ்டிக் ரெசிபி. ரைஸ் கூட டெட்லி காம்பினேஷன், டிஃபன் கூடயும் சூட் ஆகும். ஸோ நம்மளோட கொத்தமல்லி புதினா தொக்கு தயார். நம்ம புதினா கொத்தமல்லி வச்சு செஞ்ச ஒரு தொக்கு, ஒரு ஃபென்டாஸ்டிக் ரெசிபி. பர்டிகுலராக அது ஆஃபீஸ் கோயர்ஸ்க்குலாம் வந்து இந்த மாதிரி டிஷ்ஷும் வந்து சூட்டபுளாக இருக்கும். நான் ஒரு வாட்டி பண்ணிட்டீங்கன்னா இதே வந்து நீங்கள் டிஃபன் பாக்ஸில் சாதமாகவும் கலந்து எடுத்துன்னு போயிடலாம். ஒரு சிப்ஸ் வாங்கி சாப்பிட்டா போதும். அதே மாதிரி நைட்டு வந்தீங்கன்னா இட்லி தோசை பார்த்தீங்கன்னா அதுக்கு சைட் டிஷ்ஷாக தொட்டுண்டலாம். ஸோ ஒரு ஃபென்டாஸ்டிக் ரெசிபி. ஒரு ஒரு வாரம் பத்து நாள் வெளியில் வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஆறு மாதம் வச்சுக்கலாம். அந்த ஸ்பூனை மட்டும் ட்ரை ஸ்பூனாக யூஸ் பண்ணால் போதும். Fantastic recipe. நான் எந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு செஞ்சேனோ அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்சது எக்ஸ்ட்ரா செட் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங் my all videos. Lakshman signing off from Laks Bhojana.